என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி ஆகியோர் 5 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப் பணிகளை தொடங்கியும் வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 108 கோடி மதிப்பில் பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாடு திட்டத்தின் கீழ் முடிவுற்ற திட்டப் பணிகளை அமைச்சர் சாமிநாதன், அமைச்சர் கயல்விழி ஆகியோர் திறந்து வைத்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க
அதன் பிறகு நகர்ப்புற சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் 3 கோடியே 58 லட்சம் மதிப்பில் புதிய திட்டப் பணிகளை துவக்கி வைத்தார்.
மாண்புமிகு மனிதவள செய்தித்துறை அமைச்சர்.
செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்ததாவது: தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பல்வேறு புதிய திட்டப் பணிகளை துவக்கி வைக்கப்பட்டது. அதில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வளையார்கார நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாடு திட்டத்தின் கீழ் 32 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள், 40 லட்சம் மதிப்பில் சித்ராவுதன்பாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள், 36,28,000 மதிப்பீட்டில் வார்டு எண் 9 சூளைமேட்டில் கட்டப்பட்டுள்ள பொது கழிப்பிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்து நகர்ப்புற சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் 2 கோடியே 8 லட்சம் மதிப்பில் தார் சாலைகளை புதுப்பிக்கும் பணி மற்றும் 1 கோடியே 50 லட்சம் மதிப்பில் புதிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டும் பணி என மொத்தம் 4 கோடியே 66 லட்சம் மதிப்பில் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இந்தியா டுடேல இன்னைக்கு இதை வந்து திருப்பி போட்டிருக்காங்க. இதே நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி இதற்கு ஏதாவது பாதிப்பாக அமையுமா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஆந்திர முதலமைச்சர் 500 ரூபாய் நோட்டு 2000 ரூபாய் நோட்டெல்லாம் வேண்டாம், இனிமேல் டிஜிட்டல் பரிவர்த்தனை இருக்கிறப்ப அது எதுக்கு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா உங்க கருத்து?
இன்றைக்கு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் நகராட்சி சார்பில் இன்றைக்கு நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடங்கள், அதேபோல் ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் அமைக்கப்பட்டு ஏறத்தாழ 4 புள்ளி அதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதுபோக புதிய நிகழ்ச்சிக்கும் பணி துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு அரசுடைய மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள், அதேபோல் ஈரோடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கே.இ. பிரகாஷ் அவர்களும், அதேபோல் நகரமன்ற தலைவர் அவர்களும், அதேபோல் நகரமன்ற துணைத் தலைவர் உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்கள், அதேபோல் உள்ளாட்சி அமைப்பின் ஏனைய பகுதியை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள், முன்னாள் பிரதிநிதிகள், கழக தோழர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தோழர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பாக நிகழ்ச்சியை பள்ளிக்கல்வி துறையும் இணைந்து இன்றைக்கு சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையிலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு முழுவதும் தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு ஏறத்தாழ 4 கோடி ரூபாய்க்கு கூடுதலான நிதியிலே செலவு செய்யப்பட்ட புதிய கட்டடங்களும் அதே போல பகுதி நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு பத்திரிகையில் மட்டுமல்ல, பல்வேறு வகையில் இன்றைக்கு நடுநிலையாளர்கள், அதே நேரத்தில் இன்றைக்கு தேர்தல் கருத்து கணிப்பு செய்யக்கூடியவர்கள் எல்லாமே கழக அரசு மீண்டும் 7வது முறையாக பொறுப்பேற்பது உறுதி, மீண்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2வது முறையாக முதலமைச்சராக தமிழ்நாட்டில் பொறுப்பேற்பது உறுதி என்பது குறித்த அறிக்கைகள் தினந்தோறும் கருத்து கணிப்பு வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையிலே தான் நீங்கள் கேட்ட இந்தியா டுடே மூலமாக கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்பது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது ஏற்கனவே அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகளுடைய கூட்டணி அமைந்தவுடன் தான் இந்த கருத்து கணிப்பு வருகிறது. எனவே அது கொண்டு தடையாக எந்த கூட்டணியும் அமையாது. நிச்சயம் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் பொறுப்பேற்பது உறுதி. மக்கள் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே தான் இன்றைக்கு இந்தியா டுடே போன்ற பத்திரிகைகள், ஊடகங்கள் இன்றைக்கு கருத்து கணிப்பு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த கூட்டணி ஏற்கனவே அதிமுக பாஜக என்கிற வகையிலான கூட்டணி அமைந்தவுடன் தான் இந்த கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிறது. எனவே எந்த விதத்திலும் யாரும் எதற்கும் இதுக்கு தடையாக இல்லை.
நடிகர் விஜய் அவர்களுடைய புதிய கட்சியினால திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படும்.
யாரு
நடிகர் விஜய் அவர்களுடைய
அதெல்லாம் எந்த விதத்திலும் யார் எதுவும் பாதிப்பில்லை. மக்களோடு கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கிறார், திமுக கூட்டணி அமைத்திருக்கிறார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.